காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கிருபையாய் பாதுகாப்பாராக. அப்போஸ்தலர் 22வது அதிகாரம் 10வது வசனம். அப்பொழுது நான், ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்றேன். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து தமஸ்குவுக்கு போ, நீ செய்யும்படி நியமிக்கப்பட்டதெல்லாம் அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவ பிள்ளைகளை துன்புறுத்தும்படிக்கு ஜெபாலயத்திலிருந்து நிருபங்களை வாங்கி கொண்டு தமஸ்குவை நோக்கி வேகமாய் புறப்படுகிறான் பவுல். போகும் வழியிலே கர்த்தர் அவனை சந்திக்கிறார். சடுதியாய் ஒரு பெரிய வெளிச்சம் தோன்றுகிறது. அவன் கீழே விழுகிறான். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து பேச ஆரம்பிக்கிறார். சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று பேச ஆரம்பிக்கிறார். அப்பொழுது இவன் கேட்கிறான், ஆண்டவரே, நீர் யார் என்று. இயேசு சொன்னார், நான் இயேசு என்று அவனுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தின கிறிஸ்துவின் இடத்துல பவுல் கேட்கிறான், நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று. அதற்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை தான், நீ எழுந்து தமஸ்குவுக்கு போ, நீ செய்யும்படி நியமிக்கப்பட்டதெல்லாம் அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலே நடந்தது எதுவுமே தற்செயலாய் நடப்பது இல்லை. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை அனுமதிக்கிறார் என்றால், இங்கே இவன் வாழ்க்கையில் நடந்தது என்ன? ஒரு வீழ்ச்சி அல்லது ஒரு தடுமாற்றம். அவன் நிலை தவறி கீழே விழுகிறான். எழும்பும்போது இரண்டு பேர் தாங்கிதான் அவனை தூக்கி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையை தேவன் அனுமதிக்க காரணம் என்ன? காரணம் உண்டு. அது என்னவென்றால், அவர் நாம் செய்யும்படி ஏற்கனவே நியமித்திருக்கிறார். அதை செய்ய வைக்க அல்லது அதற்கு நேராய் நம்மை நடத்துவதற்கு. நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்கிற, செய்த, செய்ய போகிற எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை, அவரால் முன்குறிக்கப்பட்டவை.
அவர் எப்படி நம்மை முன்குறித்தாரோ அதே போல நமக்கானவற்றை ஏற்கனவே அவர் நியமித்து வைத்திருக்கிறார். நமக்கு செய்யப்பட வேண்டியவையும் நாம் செய்ய வேண்டியவையும் அவர் ஏற்கனவே நியமித்து வைத்திருக்கிறார். அதற்கு நேராய்தான் அவர் நம்மை நடத்துவார். அதற்கு விரோதமாய் போகும்போது அங்கே தேவன் இடைப்பட்டு தேவன் நம்மை திருப்புவார். தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடப்பதை பார்க்க முடியும். வழி மாறி போகும்போது அங்கே தேவன் இடைப்பட்டு நம்மை திருப்புவதை பார்க்க முடியும். ஏன் இடைப்பட்டு திருப்புகிறார்? நமக்கு செய்யும்படி தீர்மானிக்கப்பட்டவை, நியமிக்கப்பட்டவைகளை நாம் செய்ய. நினிவேக்கு போக வேண்டும். யோனா நினிவேக்கு போகாமல் தர்ஷீசுக்கு போகிறான். தெரிந்து கொள்ளப்பட்டவன் வழிமாறுகிறான். கர்த்தர் இடைப்பட்டு அந்த பாதையை முடக்குகிறார், அவனை திருப்புகிறார். திருப்பி மீண்டும் நினிவேக்கு போகும்படிக்கு கர்த்தர் அவனை திருப்புகிறார். இங்கே அதை தான் கர்த்தர் செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அதை செய்கிறார். வாழ்க்கையில சில நேரங்களில் ஆண்டவர் ஏன் என்னை தடுக்கிறீங்க ஆண்டவரே, ஏன் இந்த காரியம் எனக்கு வாய்க்கப்படாமல் போகிறது அப்பா, என்னை கைவிட்டு விட்டீரோ, நீங்க இதை செய்ய மாட்டீங்களோ என்ற வேதனையோடும் கேள்வியோடும் ஒருவேளை யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு என்ன செய்யப்பட வேண்டுமோ அதையெல்லாம் தேவன் ஏற்கனவே நியமித்திருக்கிறார். நியமிக்கப்பட்டவைகளை தான் அவர் செய்கிறார். நாம் செய்யும்படியான காரியங்களையும் அவர் நியமித்து வைத்திருக்கிறார். அதை செய்யவே தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். அதற்கு நேராய் செல்வோம். அவர் என்ன தீர்மானித்தாரோ அதுதான் நடக்கும். பவுல் வாழ்க்கையிலே இப்படி ஒரு வீழ்ச்சி வந்தாலும் அவனுடைய ஓட்டம் தடைபடவில்லை. இந்த வீழ்ச்சி எல்லாம் அவனுக்கு ஆசீர்வாதமாய் தான் மாறினது, நன்மையாய் தான் மாறினது. இதன் பிறகுதான் அவனுக்கு புதிய பார்வை கிடைக்கிறது, பரிசுத்தாவியின் அபிஷேகம் கிடைக்கிறது. அவனுக்கான ஓட்டத்தை ஓடி முடிக்க முடிந்தது. அவன் செய்யும்படி நியமிக்கப்பட்ட எல்லாவற்றையும் செய்ய முடிந்தது. இந்த நாளிலே அதை கேட்போம். ஆண்டவரிடத்திலே கிருபையாய் நம்மை அழைத்திருக்கிறார், கிருபையாய் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம் செய்யும்படி நியமிக்கப்பட்டவைகள், தேவனால் தீர்மானிக்கப்பட்டவைகள், அதை செய்ய எனக்கு கிருபையும் பொறுமையும் உணர்வையும் தாரும் என்று கேட்போம். கர்த்தர் நிச்சயமாய் அதற்கு நேராய் நடத்துவார். நமக்கு துணையாய் இருந்து நாம் செய்ய வேண்டிய, நமக்கு செய்ய வேண்டிய எல்லாம் செய்யவும் செய்யப்படவும் தேவன் கிருபை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களுக்காய் செய்யவும் நாங்கள் செய்யவும் வேண்டிய எல்லாவற்றையும் ஏற்கனவே நியமித்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். நீர் பெரியவர். உம்முடைய திருச்சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த நம்பிக்கை நிச்சயத்தையும் கொடுத்து தொடர்ந்து முன் செல்ல கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.